மேம், ஸ்கூல் முடிஞ்சோடனே பாருங்க, ஹோம்ஒர்க் பண்ணலாமே, சைக்கிள் அடிக்கலாம்.
ஸ்கூல் முடிஞ்சு போனதும் கை காலெல்லாம் நல்லா கழுவிட்டு ஈவினிங் கொஞ்ச நேரம் விளையாடலாம். அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் பண்ணலாம். ஓகேவா? சரி, இப்போ அவனை வம்பிழுக்கலாமா?
Yes ma'am.
Okay, அதானே உனக்கு வேணும்.
Yes ma'am.
Very good. ஏ டேனி, இங்கே வா. அவனுக்கு அவனுக்கு ஸ்கூல் முடிஞ்சோடனே சைக்கிள் ஓட்ட ஆரம்பிச்சிட்ட போல டேனி. உன்ட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா? சைக்கிள் ஓட்டுறவங்களுக்கு இங்கிலீஷ் நேம் என்ன சொல்லு பார்க்கலாம்.
தெரியலையா மேம்?
தெரியலையா? சைக்கிளிஸ்ட், அப்படி இல்லை அப்படின்னா ரைடர் அப்படின்னு பேரு. ஓகேவா?
மேம், அப்போனா பைக் ஓட்டுறவங்களுக்கு?
பைக் ஓட்டுறவங்க பேரு பைக்கர்.
ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு?
Auto driver. அப்போ பஸ் ஓட்டுறவங்களுக்கு?
Bus driver.
Very good, right. சரி, ரைட்டு. அப்புறமா நம்ம ட்ரெயின்லலாம் போவோம்ல, ட்ரெயின் ஓட்டுறவங்களுக்கு என்ன பேர் தெரியுமா?
தெரியலையா மேம்?
என்ஜின் டிரைவர்.
டிரைவர்.
அப்படி இல்லை அப்படின்னா லோகோ பைலட். சொல்லுங்க பார்ப்போம்.
Loco pilot.
Loco பைலட்னு சொல்லலாம், என்ஜின் டிரைவர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? சரி, ரைட்டு. பஸ் ஓட்டுறதுக்கு பஸ் டிரைவர் சொல்லிட்டீங்க, வெரி குட். ஆனா ரொம்ப தூரம் ஓட்டுவாங்கல்ல பஸ், அப்படிப்பட்ட பஸ் டிரைவருக்கு என்ன பேருன்னு தெரியுமா?
தெரியாது ma'am.
Coach driver.
Coach driver.
சரி, ரைட்டு. கப்பல் ஓட்டுறவங்க?
Captain.
Very good, super. அதே இது கப்பல்லே வந்து இந்த சுக்கானெல்லாம் இயக்கி முழு பலத்தையும் காட்டி ஓட்டுவாங்கல்ல, அவங்க பேர் தெரியுமா?
தெரியாது ma'am.
ஹெல்ம்ஸ்மேன்.
Helmsman.
Right, okay. அப்புறமா படகு ஓட்டுவாங்கல்ல, அவங்க பேரு?
Boat.
Boater கிடையாது, போட்மேன்.
Boatman.
Boatman சொல்லுவாங்க. அப்படி இல்லாட்டி அவங்களுக்குலாம் பேரு ரோவர்.
Rover.
Rover, very. ஒன்று இருக்கும்ல, தண்ணியில கூட அதில் உட்காந்து போனோம்னா சூப்பரா இருக்கும்ல, அதுக்கு பேர் என்ன பேர் தெரியுமா?
பரிசல்.
Very good. பரிசல் ஓட்டுறவங்களுக்கு இங்கிலீஷ் நேம் தெரியுமா?
தெரியாது மேம்.
நான் சொல்லவா?
மேம், வேண்டாம் மேம், இருங்க இருங்க, அவங்ககிட்ட கேட்போம்.
ஓ, அவங்க கிட்ட கேட்கவா? ஓகே, கேளுங்க.
உங்களுக்கு பரிசல் ஓட்டுறவங்களுக்கு இங்கிலீஷ் நேம் தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.